Sir, Jai Bhim படம் பார்த்தீங்களா? ஜெய் பீம்.
பார்க்கல சார். நான் என்னை உயர்ந்தவன்னு சொல்லிக்கலாம், யாரையும் தாழ்ந்தவனாகவோ அவன் தப்பானவன் இவன் தப்பானவன் சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது.
சூப்பர் சார். படம் பார்க்கலன்னு சொன்னீங்க, ஆனால் கேரக்டர் கரெக்டாக சொல்கிறீங்க.
படம் பார்க்கல.
இன்கேஸ் அதே சீக்வன்ஸில் அதே கேலண்டரில் ஒரு திரிசூலமோ இல்லைனா ஹிந்து மதத்தை குறிக்கிற மாதிரி ஏதோ ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா S.Ve.Shekher அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா இல்லை போராட்டம் பண்ணுவாரா? நான் பண்ணதில் உருப்படியான விஷயம்னா இதான் என் பதவி காலத்தில் அப்படின்னா ஓப்பனாக கேட்குறேன் சார், நீங்கள் லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா?
அரசாங்கம் கொடுக்குற பணத்தில் 50% மக்களுக்காக செலவழித்தாலே இன்றைக்கி இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்கும். இந்த ஐஸ் கட்டி இருக்கு இல்லையா, பல கை மாறும்போது கடைசியில் துளி தண்ணியாக போயிடுது, அவ்வளோதான் விஷயம்.
அதாவது பாஜக ஆளுற மாநிலத்திலையும் இதே தான். அந்த ஐஸ் கட்டியாக நாமளும் இருந்திருக்கோம், எம்எல்ஏவாக இருந்திருக்கோம் அந்த ஸ்டேட்டுக்குள்ளே. மேலே தலைமை ஒழுங்காக தான் கீழே இருக்கும் ஒழுங்காக இருப்பாங்க. கீழே இருக்கும் வாங்குறாங்கன்னா அப்போ என்ன சார் அர்த்தம் இருக்குது?
அதுக்கு என்ன அர்த்தம்னா, அப்படி ஸ்டைலாக குடித்து மூக்கால் புகை விட்டு காதால் புகை விட்டு என்னை பார்க்குற ரசிகர்களை கெடுக்கணும்னா அவசியம் இல்லை.
நீங்கள் சொல்கிறது மறைமுகமாக ஒரு சிலரை சாடுற மாதிரி.
ஒரு சிலர் ரஜினிகாந்த்னு சொல்லுங்களேன், இப்போ என்ன ரஜினிகாந்த்கிட்டே நான் சொல்லியிருக்கேன், அவங்க இன்கம் டேக்ஸில் இருக்கிற பணத்தை குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி கார் வாங்குறாங்க.
அதாவது எல்லாருமே வாங்குறவங்களா அப்படி தான் வாங்குறாங்களா
ஆமாம், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க அவர்கள்.
சார்? இந்த பிராமணர்கள் மட்டும் புத்திசாலி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்
அது காமெடி ஸ்டேட்மெண்ட்டு.
சார். சொன்னது யாருன்னு தெரியும்.
நான் சில இது மதுவந்தி தானே, அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது சார். மதுவந்தியெல்லாம் அரசியலுக்கு புதுசு. நம்ம மட்டும் விபூதி போட்டோம் என்ன ஐயா பட்டை பட்டையாக போட்டு பட்டையும் கொட்டையுமா தெரியுதே, அசிங்கமாக இல்லது. நம்மளே நம்ம மேலே ஏன் காரி துப்பிக்கணும்? நான் ஒருத்தன் பூனையில் இருப்பேன், நான் சரி செயின் இருக்கிறதுக்கு உனக்கு சான்ஸ் இல்லை, பூனையில் இருக்கிற அப்படின்னு. அடுத்தவன் பூனலை எப்படி தொடுவே? அடுத்தவருடைய ஒரு பொருளை நீ தொடுவது இது, அதை அறுத்துட்டா போயிடுமா?
அதாவது அவங்க
ஜாதியை ஒழிக்கவே முடியாது. பார்வை எப்படி வேணால் இருக்கலாம். கார்த்திக், நீங்கள் வரத்துக்கு முன்னாடி தாடியில் வச்சுருக்கிறாரு இருந்தாலும் நமக்கு தாடியே வளர மாட்டேங்குது, ரொம்ப இதுவாக இருப்போம் போல இருக்கேன்.
ஆனால் பிராமணர்கள் எல்லாருமே தொடலாம் பண்ணலாம், ஆனால் மற்ற சாதிக்காரங்க அதே கிளாஸை தொடக்கூடாதுன்னு
இதெல்லாம் தவறான ஒரு விஷயங்க. அப்படியே ஒன்று நடந்திருந்ததுன்னு வச்சுருந்தா கூட உங்கள் கொள்ளு தாத்தா பண்ணின க்ரைமுக்கு உங்களை ஜெயிலில் போட முடியுமா?
நடக்கவே இல்லைன்னு சொல்றீங்க சார்.
அவ்வளோதான் மேட்டர்.
MaayaM Studios நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட களம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கெஸ்ட்டு கிட்ட தான் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சட்டநாதபுரம் வெங்கட்ராமன் சேகர், பல பேருக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்காது. S.Ve. Shekhar இப்போ பல பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும். சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக வந்தவர் இப்போ அரசியல் களம் புகுண்டோம், அதுலேயும் கொஞ்சம் மேலே மேலே வந்துக்கிட்டு எம்எல்ஏ ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் பெரிய இடத்துக்கு போகணுன்ற ஆசை அவருக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம கண்டிப்பாக இருக்குது. சார்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக், சொல்லுங்கள்.
எப்படி சார், 71 வயசு ஆகுது, ஆனால் இப்போ வரைக்கும் நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
சுற்றி போடணும்,
ஓகே சார்.
இதுக்கு எந்த முயற்சியும் கிடையாது. அதாவது லைஃப்பில் எது வருதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும், அவ்வளோதான். நம்ம ஒரு கொஞ்சம் வெறும் மோர் சாதம் தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ வெறும் மோர் சாதம் தான் வருத்தப்படுறதுக்கு இது கூட கிடைக்காதவன் எவ்வளோ பேர் இருக்கான்னு நம்ம நினச்சிக்கிட்டா இது வந்து நமக்கு அமிர்தமாக தெரியும்.
உனக்கும் கீழே உள்ள ஒரு கோடி.
உள்ள ஒரு கோடி, அவ்வளோதான்.
Super super sir.
காலில் விரலில் அடிபடும் போது காலே இல்லாதவனை நினச்சோன்னு வச்சுக்கோங்க, விரலில் அடிபட்டது தெரியாது.
மக்களே, இதனால தான் சொன்னேன், தனியாக யூனிக்காக ஒரு பீஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம சார் மட்டும்தான்.
இல்லை, நம்ம பேசிக்காகவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிலேயே நம்ம ட்ரைவ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு அது போகும்.
ஸோ பாஜக ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுருந்தாங்க, பக்கோடா போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய
பக்கோடா போடுறது ஒரு கேவலமான தொழிலை ஏன் நினைக்கிறீங்க? நான் இன்றைக்கி பீச்சுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஓ இப்போ பீச்சில் சரவண பவன் இருக்கா, சங்கீதா இருக்கான்லாம் தேட மாட்டேன். அந்த வழக்கமாக ஒரு ஆயா நல்ல சூப்பராக பஜ்ஜி போடுவாங்களேம்ப, அந்த ஆயா என்ன படிச்சிருக்காங்க, அந்த ஆயா எவ்வளோ சம்பாதிப்பாங்க, அந்த ஆயா ஜிஎஸ்டி கட்டுறது கிடையாது, டேக்ஸ் கட்டுறது கிடையாது, அவங்க சின்ன குடிசை தொழில் மாதிரி பண்ணுறாங்க. நம்ம ஜிஏ அசோகன் பெரிய பப்ளிஷர் தெரியுமா? பத்திரிகை 10 பத்திரிகை ஒரே சமயத்தில் 10 பத்திரிகை மேலே நடத்தினவர் அசோகன். அவர் பாக்கெட் நாவல் அசோகன்னு பேர். அவர் முத முதல்ல சென்னைக்கு வந்த உடனே கையிலேயே 25 பைசாவோ 50 பைசாவோ அதில் முட்டை வாங்கி அதை அவிச்சு வெறும் உப்பை மட்டும் போட்டு அதை அதில் 1 ரூபா வந்தோன்னா 1 ரூபாய்க்கு திருப்பி முட்டை வாங்கி அதை 2 ரூபாயாக்கி இப்போ வளர்த்துருக்காரு. எந்த வேலையும் கௌரவம் கிடையாது, கௌரவம் குறைச்சல்னு கிடையாது சார். நான் செஞ்சுருக்கேன். நான் ஷூட்டிங்கில் ஆர்டிஸ்ட்டுக்கு ஷூ லேஸ் கட்டி விட்ருக்கேன். நான் நடிகனாக இருக்கும்போது ட்ராலி தள்ளியிருக்கேன், லைட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். என்ன தப்பு? திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. எல்லா தொழிலும் உயர்ந்த தொழில்தான்.
super super sir, super sir.
எனக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடாத தொழில்னு நான் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், அந்த மலம் இறங்கி அள்ளக்கூடாது. அதுக்காக தான் நான் எம்எல்ஏ ஆன புதுசில் ஃபஸ்ட்டு நான் என்னுடைய எம்எல்ஏ தொகுதி நிதியில் 2 ஜெட்ராடிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன். மனிதர்கள் இறங்காமல் அப்படியே அந்த இதை எடுத்து பண்ணுறதுக்கு
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு இருந்தீங்க, ஓகே, உங்களுக்குன்னு ஒரு தொகுதி மட்டும் தான் ஒதுக்கப்பட்டுச்சு, அதுக்கே இவ்வளோ பண்ணியிருக்கிறதா சொல்றீங்க.
இருந்தேன். பாஸ்டன்ஸ்
நம்ம தேசிய அளவில் பெரிய தலைவர்கள் நினைச்சாங்கன்னா இது சாத்தியம் தானே சார்? மனுஷனோட மலத்தை மனுஷனை அள்ள முடியாம போகலாம். ஏன் இது சாத்தியமாகல இப்போ வரைக்கும்?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குங்க. இது இப்போது மத்திய அரசு செய்யறதுக்கு தான் எல்லா ஃபண்டும் ஒதுக்குறாங்க. ஆனால் அதை மாநில அரசுகள் கொண்டு வந்து மாநில அரசுலேருந்து பஞ்சாயத்துக்கெல்லாம் இந்த ஐஸ் கட்டி இருக்கு இல்லையா, பல கை மாறும்போது கடைசியில் துளி தண்ணியாக போயிடுது.
ம்.
அவ்வளோதான் விஷயம். ஒன்று இது குறைஞ்ச, நான் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி படித்தேன். அரசாங்கம் கொடுக்குற பணத்தில் 50% மக்களுக்காக செலவழித்தாலே இன்றைக்கி இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்குமா?
அதாவது பாஜக ஆளுற மாநிலத்திலையும் இதே தான்.
எல்லா அரசியல் இடத்துல அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வராங்க. பாஜக ஆளுகிறது, பாஜக ஆளுகிறதுன்னா ஒரு 70 வருஷமாக ஒட்டடை, குப்பை, சத்தை, பொந்து, எலி வாழ அந்த மாதிரியான ஒரு இடத்த ஒரு 1000 சதுர அடிக்கு நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா கூட அதை நீங்கள் ஒட்டடை அடித்து குப்பை கூடையத்தெல்லாம் எடுத்து போட்டு தயார் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஆகும். 1000 சதுர அடி வீட்டுக்கு. அப்போ இவ்வளோ பெரிய இந்தியாவுக்கு இப்போ ஃபஸ்ட்டு 5 வருஷத்தில் அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. இந்த அடுத்த 5 வருஷத்தில் அதை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரெடி பண்ணால் 2024லேயும் மோடி தான் இந்தியாவுடைய பிரதமர். ஃபுல் 100% மெஜாரிட்டியோடு வரும்போது 2024க்கு அப்புறம் இந்தியா தன்னிறைவு பெற்ற சரியாக இருக்கும்.
சரி சார், ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ வந்து பாஜக ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட 7 வருஷங்களுக்கு மேலேயும் செகண்ட் டேர்ம் வந்து இப்போ தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேட்ல ஒரு ஊர்லயாச்சும் நீங்க சொல்ற விஷயத்த சாத்தியப்படுத்திருக்க முடியும். ஆனா இப்போ வரைக்கும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது சார்.
ம்.
ரெண்டு விஷயம் இதில் பார்க்கணும். நான் வந்து ஒன்று, நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு செட்டு நகர்ந்துடணும். அப்போது ஆல்டர்னேட்டே இல்லாத போது இதை செய்யலாம்.
ஓகே,
அதை நான் செய்கிறேங்கிற ஒரு மனோபாவம் இருக்குது பாருங்கள், பரிதாபமான மனோபாவம். அவங்க பசங்கள்லாம் எப்படி யோசிப்பாங்க? பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க, உங்கள் அப்பா என்ன வேலை பண்ணுறாரு, எங்கள் அப்பா சாகடை அள்ளுறாருன்னு சொல்கிறதுக்கு அவங்க கூச்சப்படலாம். ஆனால் அவர்கள் தான் தெய்வத்துக்கு சமமானவர்கள். நான் சொல்கிறேன், அவர்கள் இல்லை என்றால் சமுதாயம் நாறிடும். உண்மையான ஒரு விஷயம் அது.
கண்டிப்பா.
ஆனால் இதை வந்து இதுக்கு வந்து என்னென்னா, நம்ம வந்து சமுதாயத்தினுடைய ஜாதி ஏற்றத்தாழ்வுகளில் என்ன பண்ணிட்டாங்க, நீ இதை செய், இதுக்கு மேலே லாய்க்கு இல்லை, அதுக்கு மேலே லாய்க்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்தது என்ன ஆயிடுச்சு, பழக்கமாயிடுச்சு. அதுதான் அது வந்து இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 5 வருஷத்துக்குள்ளே இந்தியாவிலேருந்து போகணும். அதுக்குள்ளே எனக்கு ஒரு பெரிய பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய வாய்ப்பு இறைவனால் வந்ததுன்னா நான் இதை முதல் வழியாக இதை பேசுவேன்.
ஓ, எம்பியா மாறுற வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கு
நமக்குன்னா உங்களுக்கும் இருக்கா?
சார். உங்களுக்கு கேட்டேன் சார்.
அதான் பார்த்தேன், இது யாருன்னா நம்ம சம்சாரம் அப்படின்னா ஐயோ.
அப்படிம்பாங்க. அந்த மாதிரி
உங்களுக்கு இருக்கான்னு கேட்டேன் சார்.
கடவுள் நினச்சா எல்லாமே இருக்குது. இதோ எனக்கு எல்லாமே சுகபிரம மகரிஷி பின்னாடி இருக்கார் பாருங்கள், அவர் தான்.
வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார்.
அப்புறம் எங்கள் அப்பாவுடைய ஆசி என்றைக்குமே உண்டு.
வாழ்த்துக்கள்.
ஜாதகரி
ஆக்சுவலாக ஃபியூச்சரில் இன்கேஸ் மனுஷ மலத்தை மனுஷனை அள்ள மாட்டான் அப்படின்ற சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சுன்னா உங்கள் ஞாபகம் தான் எல்லாருக்கும் வரும். அதை மாற்ற கேட்டீங்க.
இல்லை சார், இப்போ வெட்டியான்களை அரசு ஊழியர் நான் தான் ஆக்கினேன். ஒரு பணம் வந்தால் தான் நமக்கு பொழைப்பு. சாமி இன்றைக்கி 2 பேராவது செத்தாதான் நமக்கு சாப்பாடுன்னு நினைக்கிறத போய் நான் பேசினேன். தினசரி இப்போ நோயாளிகளோட வாடாறவங்களை நம்ம தெய்வம்னு சொல்கிறோம் டாக்டர்ஸை. தினசரி பிணங்களோட வாடாறவங்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி, இப்போ கலைஞர் ஆட்சி தான், நான் எதிர்கட்சி இருந்தாலும் நான் வந்து பேசி, அப்போது ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்தார், உள்ளாட்சித்துறையில்.
கண்டிப்பாக.
அப்போது அவர் தமிழ்நாட்டில் சுடுகாட்டில் வேலை செய்யக்கூடிய அனைத்து வெட்டியான்களையும் கார்டனருங்கிற ஒரு போஸ்ட் கொடுத்து அரசாங்க ஊழியராக்கிட்டாங்க.
ஆ
இன்னி வரைக்கும் அவங்களுக்கு யார் எல்லாரும் சாகாத நல்லபடியாக இருக்கட்டும்னு கூட வேண்டிப்பாங்க.
சரி சார், நம்ம எம்எல்ஏவாக இருந்திருக்கோம்ல, நான் பண்ணதில் உருப்படியான விஷயம்னா இதான் என் பதவி காலத்து அப்படின்னா
இதுதான் வெட்டியான்களை அரசு ஊழியராக்கினதை நான் அது ஜெட்ராடிங் மிஷின் வாங்கி கொடுத்தது. அது எல்லாத்தையும் விட ஒரு அரசியல்வாதியாக நான் இருந்தபோது மயிலாப்பூரில் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதி, அதை தவிர மயிலாப்பூருக்குன்னு செலவழிக்கப்பட்ட பொது நிதி மொத்தம் 300 கோடி ரூபாய். அதில் ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காமல் கமிஷன் வாங்காமல் இருந்திருக்கேன்.
அடுத்த கேள்வி அதான் சார். நீங்கள் சொன்னீங்களே மேலே இருந்து கொடுப்பாங்கப்பா, சென்டர்ல இருந்து ஸ்டேட்டுக்குள்ளே வர வர அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி உருகிட்டே போகணும்.
ஸ்டேட்டு
அந்த ஐஸ் கட்டியாக நாமளும் இருந்திருக்கோம், எம்எல்ஏவாக இருந்திருக்கோம் அந்த ஸ்டேட்டுக்குள்ளே. இந்த ஐஸ் கட்டி உருகி இருக்கான்னு கேட்குறேன் சார்.
ஆனால் நான் தான் வாங்கலை, என் பேரை சொல்லி வாங்கினவனே என்னால் தடுக்க முடியலையே.
அதை தான் கேட்குறேன் சார். அது எப்படி சார் மேலே தலைமை ஒழுங்கா தான் கீழே இருக்கும் ஒழுங்கா இருப்பாங்க, கீழே இருக்கவங்க வாங்குறாங்கன்னா அப்போ என்ன சார் அர்த்தம் இருக்கு?
அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதை தடுக்கிறதுக்கு நம்ம அதனால தான் பாருங்கள், 35 ரூபா லஞ்சம் வாங்கியவர் கைது, 27 ரூபா லஞ்சம் வாங்கிய பெண்மணி கைது, 1000 லட்சம் கோடி அது விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவனை மட்டும் கடக்குன்னு கைது. நேற்றுக்கு தான் ஏதோ அதிசயமாக 2 கோடி ரூபா வீட்டில் 2 கோடி ரூபா இது. அப்புறம் நேற்றுக்கு யாரோ ஒருத்தர் தூக்கு மாட்டிக்கிட்டார் சொல்கிறாரு, விஷயம் தெரிஞ்சு.
ஆமாம் சார்.
அவர் இப்போ மிகப்பெரிய நம்பர் 1க்கு மிகப்பெரிய நெருக்கமாக இருந்தவர் போல இருக்குது.
நம்பர் 1க்குன்னா இப்போ இருக்கிறது இல்லையா இல்லை நம்மளே இமேஜின் பண்ணிக்கலாம்.
தெரியல எந்த நம்பர் 1க்குன்னு நான் சொல்லவே இல்லையே. நம்பர் 1 எல்லாத்துலேயுமே இருக்கலாம்.
ஓகே, அதை மாசு கட்டுப்பாடு தலைவர் பேர்.
அதனால் அது மாசு கட்டுப்பாடு.
ம்
அவர் வீட்டில் 10 கிலோ தங்கம் தான் பிடிச்சாங்க போல இருக்குது. நம்ம வீட்டில் நிறைய பேர் வீட்டில் 10 கிலோ உப்பு இருக்கிறதே அதிசயமாக இருக்கும். 10 கிலோ தங்கம் அசால்ட்டாக வச்சுருக்காங்க. நான் ஒரு தடவை பார்த்தேன், 1 கிலோ தங்கம் எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு காட்டியாட்டினேன். இவ்வளோ தான் இருக்குது. தூக்கினா அந்த 1 கிலோ வெயிட் தெரியுது, பேப்பர் வெயிட்டு தெரியுது இல்லையா?
ஆ ம் ம்
சாதாரணமாக இதை தூக்கி பார்க்குறதுக்கும் இதை தூக்கி பார்க்குறதுக்கு வெயிட் இருக்குல்ல.
அதான் ஃபீல் பண்ணுறீங்க, அவ்வளோ தங்களாம் இருக்காதுப்பா, அதுக்கும் மேலே இருக்கும்ப்பான்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, 1 கிலோங்கிறது அசால்ட்டாக எவ்வளோ ஒரு நம்ம ஆட்சியை தக்க வச்சுக்கணுங்கும்போது எல்லாருக்குமே
அதுதான் சார் கேட்குறேன், அதுதான் கேட்குறேன். இப்போ அதுதான் வரேன்.
கொடுக்கப்பட்டது 3 கிலோ தங்கம்னாங்க, தங்க மாதிரி நம்ம பசங்கன்னாங்க.
இப்போ இருக்க அரசியல் சார்.
ஆனால் என்னென்னா, நான் மகா பெரியவர் உடைய பக்தன், கடவுள் நம்பிக்கையாளன். தவறான வழியில் வரக்கூடிய பணம் மிக தவறான வழியில் சென்றுடும், போயிடும்.
ஓப்பனாக கேட்குறேன் சார், நீங்கள் லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா?
அதுதான் இல்லைன்றேன்.
இது வரைக்கும் வாங்கினதே இல்லை.
நான் லஞ்சமும் வாங்கினதில்லை, இன்னி வரைக்கும் கடவுள் அருளால் கடனும் வாங்கினதில்லை. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
Super sir.
நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு 10 பைசா ஐஸ்கிரீமுக்கு ஒரு ஆயா கிட்ட கடன் சொல்லிட்டு போயிட்டேன். அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எனக்கு டைஃபாய்டு வேறு வந்து ஒரு மாதம் ஸ்கூல் லீவு. ஒரு மாதம் கழித்து போனால் கழுத்தில் துண்டை போட்டான். 1 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஓட்டியான்னுட்டா. அந்த 1 ரூபா கடன் அடைக்கிறதுக்கு நான் வந்து எங்கள் பாட்டி வாங்க வேண்டிய மருந்து வருஷம் மாதம் மாதம் ஒரு 30 மாத்திரை வாங்குவாங்க. அழுது நீங்கள் 60 மாத்திரையாவது வாங்கணும் பாட்டின்னு சொல்லி அது மந்தவெளியிலேருந்து மவுண்ட் ரோடில் அது வந்து 50 பைசா விலை குறைச்சது. மவுண்ட் ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு அந்த 1 ரூபாயை மிச்சப்படுத்தி அந்த பணத்தை அடைச்சேன்.
அப்பா
நான் இன்னி வரைக்கும் கடன் வாங்காமல் இருக்கேன்.
super sir.
எதற்காக சொல்கிறேன்னா, சில அனுபவங்களே நமக்கு பாடங்கள் ஆகிறது. நான் வந்து கடவுள் எனக்கு மற்றவங்களை விட ஒருத்தன் கறி வண்டி இழுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கறி வண்டி இழுக்கிறவருக்கு அசாத்திய தெம்பு வேணும், உடல் உழைப்பு வேணும், முதுகெல்லாம் வேர்வை ஊற்றும். நான் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்திருக்கேன். நமக்கு எந்த இதுக்கும் கிடையாது. ஃபேனில் உட்காருங்கிறோம், டைலாக் சொல்கிறோம், ஒன் மோர் சொன்னாக்கா சார் மூட் அவுட்டு போல் கொஞ்சம் ஜூஸ் கொடுங்க அப்படின்னு தட்டி கொடுத்து தடவி கொடுத்து அதுக்கு வந்து பெரிய பணம், அந்த பெரிய பணம் அந்த மாதிரி வந்து கோடிக்கணக்கில் நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய மிக உயர்ந்த தொழிலில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர்களுக்கு என்னை தெரியக்கூடிய வாய்ப்பளித்த கடவுள்கிட்ட போய் நான் இதுலேருந்து ரோடு கான்ட்ராக்டில் 5000 ரூபா திருடுவேன், இதில் 5000 ரூபா திருடுவேன்னா அது அசிங்கமான ஒரு விஷயம்.
Yes sir, yes sir. Sir
அதை வந்து ரொம்ப நான் தவறாக நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக தவறு தான்.
தவறாக நினைக்கிறேன்னு ஏன் சொல்கிறேன்னா, நான் சினிமாவில் இருந்தால் கூட இன்னி வரைக்கும் ஒரு ட்ராப் லிக்கர் சாப்பிட்டது கிடையாது, சிகரெட் குடித்தது கிடையாது.
ஓ
எதற்கு? அதனால தான் 2-3 படத்தில் தான் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் பண்ணேன், அப்புறம் பண்ண மாட்டேன்ட்டேன். எனக்கே இல்லாத ஒரு பழக்கத்தை நான் ஏன் அப்படி ஸ்டைலாக குடித்து மூக்கால் புகை விட்டு காதால் புகை விட்டு என்னை பார்க்குற ரசிகர்களை கெடுக்கணும்னா அவசியம் இல்லைண்ணே.
சார், நீங்கள் சொல்கிறது மறைமுகமாக ஒரு சிலரை சாடுற மாதிரி இல்லையா சார்?
ஒரு சிலர் ரஜினிகாந்த்னு சொல்லுங்களேன், இப்போ என்ன ரஜினிகாந்த்கிட்டே நான் சொல்லியிருக்கேன், அவரே அதை சொல்லியிருக்கார். நானே என்னுடைய கெட்ட பழக்கங்களால் தான் என் உடல்நிலை இவ்வளோ பாதிச்சது, நீங்கள் செய்யாதீங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு பேட்டியில்.
Super sir. Sir, நீங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கீங்க. இதோ இப்பயே இருக்கீங்க.
ரொம்ப நெருக்கம் இல்லை, நான் சொல்லிக்கிறேன், அவர் சொல்லிக்கிறாரா தெரியல எனக்கு.
தோல் மேலே கை போட்டுறதை பார்த்தாலே தெரியுது சார்.
ஆமாம் சார், நாங்கள் அந்த ரெஸ்பெக்ட் கொடுப்பார் சார் ரஜினிகிட்ட. எனக்கு மிகப்பெரிய கொண்டு நீங்கள் வந்தீங்க, சார் வாங்க உட்காருங்கன்னு சொன்னேன். நான் ரஜினிகிட்ட நம்ம வந்தோன்னு அவர் ஏந்துருவார்.
ஆ
அதே போல் வீட்டுக்கு வரத்துக்கு 9:30 மணிக்கு போகிறோன்னு சொன்னால் வாசலில் வந்திருக்காரு சொன்னால் நம்ம ஏந்து போதே வந்துடுவார், உள்ளேருந்து வருவார். சார் வாங்க வாங்கன்ட்டு ஐஷ்டம் உட்காந்துருப்பார். அது அதே கிளம்பும் பொழுதும் உடனே எழுந்திருப்பார். அது வந்து அவர் உடம்புல ஊறிய ஒரு மரியாதை. எனக்கு அது ஊரில் மரியாதை கொடுப்பேன். சார் வணக்கம் சார் மாதிரி. என்னை விட வயசில் பெரியவங்கன்னா நான் அதை அந்த ரெஸ்பெக்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
என்னை விட சின்னவங்கன்னா அந்த ஆசீர்வாதத்தோடு சிரிப்பாக நல்லபடியாக இருக்குது.
ஓகே.
என்னுடைய இடம் எனக்கு இருக்குது சினிமாவில். சாப்பாடு, வாழ்க்கை எல்லாமே அவசியத்துக்கானதை மட்டும்தான் எடுத்துப்பேன், ஆடம்பரத்துக்காக எடுத்துக்க மாட்டேன். என் பையன் சொல்லுவான், அந்த கார் வாங்கணும் 1 கோடி ரூபா காருமா. ஏன் 1 கோடி ரூபா காரில் நான் 4 ஸ்டீரிங்காக வச்சுருப்பாங்க, அதுலேயும் ஒரு ஸ்டீரிங்கு 4 வீல் தான், அதில் என்ன இருக்குது? இல்லை பிராண்டுமா, நீ தான் பிராண்டு, ஏன் பிராண்டு பின்னாடி நீ போய் ஒட்டுகிற? பெரிய ஆட்கள்னால் பிராண்டு, அந்த பிராண்டு கார் வச்சுக்காங்க. இல்லை, அவங்க இன்கம் டேக்ஸில் இருக்கிற பணத்தை குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி கார் வாங்குறாங்க.
அதாவது எல்லாருமே வாங்குறவங்களா அப்படிதான் வாங்குறாங்களா?
ஆமாம், ஆக்சுவலாக நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய்க்கு கார் வாங்குறீங்க, அந்த வருஷம் நீங்கள் 1 கோடி ரூபா டேக்ஸ் கட்டணுன்னா அதில் 33 லட்ச ரூபா கட்ட வேண்டாம், இதில் டிப்ரிசியேஷனில் போயிடும். ரெண்டாவது வருஷம் மறுபடியும் இன்னொரு 33 லட்ச ரூபா. ஸோ 3 வருஷத்தில் அந்த காருடைய மொத்த விலையும் உங்கள் இன்கம் டேக்ஸில் கழிக்கப்படும். அவ்வளோதானே.
ஏன்னா நீங்க சொல்ற லிஸ்ட்ல நிறைய பேர் வராங்க, மைண்ட்ல ஃபுல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் யோசிச்சு சார், இந்த பிராண்டுன்னு சொன்னீங்களே.
இல்லை, நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போது ஒவ்வொருத்தருமே உழைச்சி தான் சம்பாதிக்கிறாங்க.
ம்
நீங்கள் யாராக இருந்தாலும், விஜயா இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க, அவர்கள் அந்த சட்டத்தில் உள்ள அந்த அதில் உள்ள ஒரு விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு அதில் வந்து அதில் என்ன உண்டோ அதை பயன்படுத்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. உடனே ட்விட்டரில் எழுத வேண்டியது, உனக்கு இது கட்டுறதுக்கு காசு இல்லையா, இது கட்ட டியூட்டி கட்ட இல்லையா, நீ ஏன் இந்த காரை வச்சுக்கிற? இவன் சைக்கிளில் கூட போயிருக்க மாட்டான், எதுக்காக அதை பேசணும்?
சார், ஜெய் பீம் படம் பார்த்தீங்களா? ஜெய் பீம் பார்க்கல, பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
பார்க்கல சார். எனக்கு ரொம்பவே இந்த அழுகப்படம், நான் சமுதாயத்துக்காக போராடுறேன், அந்த மாதிரி விஷயம். அப்புறம் வந்து உண்மை கதைங்கிற பேரில் உண்மையை விட்டு மாறி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆக்சுவலாக ஜெய்பீமில் வந்து சுப்பிரமணியம்ங்கிற ஒரு ஜட்ஜி தான் மேஜிஸ்ட்ரேட்டு விழுப்புரம், அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சில. அவரை பற்றி எந்த இதுவும் கிடையாது. வக்கீல் வாதாடுறாருன்னு சொல்கிறாங்க, அந்த ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாருல்ல, ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்கலன்னா நல்ல வக்கீல்னு சொல்லுவாங்களா, கெட்ட வக்கீல்னு சொல்லுவாங்களா? நல்லா வாதாடினாரு ஆனால் கேஸ் புட்டுக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போது அந்த ஜட்ஜை பற்றின எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது.
ஆனால் சார் படம்
தவிர வந்து எந்த படமாக இருந்தாலும் அது வந்து ஒன்று உண்மை கதைனா உண்மை கதையாக இருக்கணும். உண்மை கதையை அடிப்படையாக வைத்து எங்கள் சந்தோஷத்துக்காக மாற்றப்பட்ட கதைன்னு வரக்கூடாது. அதே சமயத்தில் இப்போது நம்ம சந்தானம் சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன். நான் என்னை உயர்ந்தவன்னு சொல்லிக்கலாம், யாரையும் தாழ்ந்தவனாகவோ அவன் தப்பானவன் இவன் தப்பானவன் சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது.
சூப்பர் சார். படம் பார்க்கலன்னு சொன்னீங்க, ஆனால் கேரக்டர் கரெக்டாக சொல்கிறீங்க.
படம் பார்க்கல, இது மாதிரி எத்தனையோ கதையில் வருது, எத்தனை விமர்சனம், அதையே தானே கழுவி கழுவி ஊற்றுனவங்க இருக்காங்க, பாராட்டி பாராட்டி அப்படி தலையில் வச்சு கொண்டாடினவங்க இருக்காங்க. அதுதான் ஒரு படம் பார்க்கவே வேணாங்க, 2 நாளைக்கு ஃபேஸ்புக் படித்தா அத்தனையும் படமே பார்த்த எஃபெக்ட் வந்து. அதை எவ்வளோ நாசூக்காக கையாள வேண்டும், யார் மனசும் புண்படாமல் பண்ணணும்னு தெரியணும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இப்போது சோஷியல் மீடியா அதிகரித்த காலகட்டத்தில் டாலரன்ஸ் லெவல் 0 ஆயிடுச்சு. முன்னெல்லாம் என்னம்மா சட்டை நீல சட்டை நல்லாவே இல்லையே அப்படின்னா, நீ மட்டும் கருப்பு சட்டை நல்லாவா இருக்குது அப்படின்னா, சரி தான் சரி வா டீ சாப்பிடலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆ, என் நீல சட்டையை சொல்லிவிட்டாயா, இந்த பாரம்பரியம் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சியா எந்த வார்த்தையுமே யாருமே பேச முடியாது. அது ஏன் அவ்வளோ ஒரு இந்த ஜாதி பிரச்சனைகளே 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, இப்போ மறுபடியும் அதிகமாக இருக்குது. இது மன வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்.
Okay sir. In case அதே சீக்வன்ஸில் அதே கேலண்டரில் ஒரு திரிசூலமோ இல்லைனா ஹிந்து மதத்தை குறிக்கிற மாதிரி ஏதோ ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா S.Ve.Shekher அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா இல்லை போராட்டம் பண்ணுவாரா?
நான் இக்னோர் பண்ணிவிடுவேன். நான் ஒரு பிராமணனாக இருக்கலாம், ஆனால் அக்ரஹாரத்துக்குள்ளே வாழக்கூடிய பிராமணனாக நான் இருக்க மாட்டேன். சமுதாயத்தோடு இணக்கமாக வாழக்கூடிய பிராமணனாக இருப்பேன்.
Okay sir. Sir ஒரு பொதுவாக
இங்கே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஸ்லம்ஸ் 200 வீடு. 1958 நாங்கள் இங்கே வரும்போது அவங்க வீட்டு அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் வீட்டுக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் எங்கள் வீட்டிலேருந்து ஒயர் இழுத்து தான் கரண்ட்டு கொடுப்போம். அதுக்கு பிறகு தான் ஒரு குடிசை ஒரு விளக்கு ஸ்கீமெல்லாம் வந்தது.
வாவ். ஆனால் வெளியில் பார்க்குற பார்வை இப்படி தான் இருக்கா அவங்கள?
பார்வை எப்படி வேணால் இருக்கலாம் கார்த்திக். நீங்கள் வரத்துக்கு முன்னாடி தாடியில் வச்சுருக்கிறாரு இருந்தாலும் நமக்கு தாடியே வளர மாட்டேங்குது, ரொம்ப இதுவாக இருப்போம் போல இருக்கவன் அப்படின்னு நான் பேசினப்புறம் அடப்பா நம்ம பையன் மாதிரி தான் இருக்கான் அவன் அப்படின்ட்டு ஒரு எப்போதுமே ஒரு ரெண்டு மாறுபட்ட சிந்தனைகள் எல்லாருக்குமே உண்டு. இப்போது ஒரு பக்கம் காயினில் ஒரு பக்கம் தேசிய சின்னம், இன்னொரு பக்கம் தான் ரூபா போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் பார்த்துட்டு 10 ரூபா காயினை பார்த்துட்டு இது 1 ரூபான்னு நினச்சிட்டு திருப்பி பார்த்தா 10 ரூபாயா அது அப்படிங்கிறோம்ல. அதுதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற ஒப்பீனியன்.
ஓகே. ஆக்சுவலாக இதுக்கு அந்த ஆதரவு தெரிவிக்கிறாங்களே, அதாவது பிராமணர்களை எதிர்த்து யாராவது கருத்து சொன்னான்னா ஆதரவு தெரிவிக்கிற ஆட்கள் இருக்காங்களே, அவங்க சொல்கிற பொதுவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவ்வளோ பாவம் பண்ணியிருக்காங்கப்பா, அந்த காலகட்டத்தில் கிளாஸை கூட தொட மாட்டாங்க, இவங்க தொட்டு கூட கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ ஆச்சரியம்லாம் பார்ப்பாங்க.
இன்றைக்கி அத்தனை பேர் அதானே பண்ணுறாங்க. கொரோனா வந்த அப்புறம் தொடாத எல்லாரும் இப்படி பேசுங்கோ, கையை காலை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ அதானே பண்ணுறீங்க, எல்லாரும் அதானே பண்ணுறோம். அது என்ன சொன்னாங்க, இந்து மதத்தில் கொஞ்சம் ஆசாரமான விஷயங்கள் என்பது என்னவென்றால் விஞ்ஞானபூர்வமாக சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை சாஸ்திர சம்பிரதாயங்க பேரில் சொல்லி பண்ணாங்க.
அதாவது அது எல்லாருக்கும் பண்ணால் ஏற்றுக்கலாம்ப்பா, ஆனால் பிராமணர்கள் எல்லாருமே தொடலாம் பண்ணலாம், ஆனால் மற்ற சாதிக்காரங்க அதே கிளாஸை தொடக்கூடாதுன்னா
இதெல்லாம் தவறான ஒரு விஷயங்க. அப்படியே ஒன்று நடந்திருந்ததுன்னு வச்சுட்டா கூட, இல்லை ஒரு நிமிஷம், நடந்திருந்ததுன்னு வச்சால் கூட, எவனும் நடந்ததை பார்த்தவன்லாம் இன்றைக்கி உயிரோடு இல்லை, நடந்ததுன்னு வச்சால் கூட உங்கள் கொள்ளு தாத்தா பண்ணின க்ரைமுக்கு உங்களை ஜெயிலில் போட முடியுமா?
நடக்கவே இல்லைன்னு சொல்லுங்க. ம் ம்
அவ்வளோதான் மேட்டர், முடிஞ்சு போச்சு. எந்த பிராமணன் வந்து இது வரைக்கும் ஆணவ கொலை பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் நீங்கள் தமிழ்நா எந்த ஹிஸ்ட்ரி வேணால் எடுத்து பாருங்கள், எந்த போலீஸ் ரெக்கார்டை வேணால் பாருங்கள், எந்த பிராமணன் ஜாதி கலவரத்தில் ஈடுபட்டார்னு சொல்லி எஃப்ஐஆர் இருக்காது. நீங்கள் அவங்க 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 சம்பிரதாயங்களை பண்ணிக்கிட்டாங்க. அதை உடனே கோவிலில் யார் வேணால் போகலாம் சொல்லுங்கள், இதையே சர்ச்சில் சொல்லுங்கள், இதையே மசூதியில் போய் சொல்லுங்கள். ஏன் இங்கே மட்டும் சொல்லி அவங்க இது கோவில் நான் கட்டுற கோவிலுக்கு என் இஷ்டப்படி இருப்பாங்க, நீங்கள் கட்டின கோயிலுக்கு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அத்தனை கோயிலும் என்னமோ ஐயரே வேலை செய்கிற மாதிரி ஒரு பிரமையை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து 40% கோவிலை தவிர 60% கோவில்களில் எந்த அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் அந்த பூசாரியாக இருக்காங்க, அந்த நியம நிஷ்டங்களை பண்ணுறவங்களா இருக்காங்க.
அதை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
இது ஆமாம், இதெல்லாம் தெய்வ விஷயங்களை அந்த கோவில் கட்டினவன் என்ன சொல்கிறானோ அதை தான் பண்ணணும்.
அனைத்து சாதியினரும்.
தெய்வ நம்பிக்கையே இல்லாதவங்க, கோயிலுக்குள்ளேயே நுழையாதவங்க இதை பற்றி பேசக்கூடாது. அரசாங்கம் கோயிலை வச்சுக்கிறதுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை.
அப்போ அறநிலையத்துறை அங்கே தானே சார் வருது,
அறநிலையத்துறையே வரக்கூடாது, அது அறமில்லாத துறை.
எதை வச்சு சொல்கிறீங்க?
அது வந்து அறநிலையத்துறைங்கிறது ஒரு கோயிலில் வந்த வருமானம் அந்த மற்ற கோயில்களுக்கு தான் பயன்படணும். நான் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவேன், எல்லாரையும் கூப்பிடுவேன், எல்லாருக்கும் இது கொடுப்பேன், அது எந்த அதெல்லாம் பண்ண முடியாது. இது இப்போ இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட 40 வருஷமாக தணிக்கையே நடைபெறலைன்னு வந்துருச்சு. எல்லாமே இப்போ வர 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 ஆரம்பிச்சு. இன்னொரு 5 வருஷம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
இல்லை சார்,
ஜெயலலிதாவுடைய காலகட்டத்தில் கூட நீ மட்டும் இருந்திருந்தா அறநிலையத்துறை அமைச்சராக இருப்பேன், நான் போகவே மாட்டேன்னு.
அவங்க அப்படி சொன்னாங்களா உங்களுக்கு?
சிவன் சொத்து குலநாசம். நமக்கு டீ வாங்கி கொடுத்தா கூட கோயில் கணக்கில் தான் டீ வாங்கி கொடுப்பாங்க. எதுக்கு எனக்கு எதுக்கு? கோவிலில் சண்டிகேஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கும்பிட்டுட்டு இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, சண்டிகேஸ்வருக்கு காது கேட்காது கை தட்டணும். இல்லை, உன் கோயிலேருந்து நான் எதையும் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு கையை தட்டி காமிச்சிட்டு வர்றதுக்கு. அதுக்காக பேக்கெட்டில் சொருக்கின்னு இப்படி தட்டினாக்க அவருக்கு தெரியாது போயிடுமா?
Okay sir. Sir
இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் வெளியில் தெரியாதுங்க. பாதிக்கப்பட்டவங்க, நொண்டியாக ஊனமாக பிறக்கிறவங்க, புத்திசாலி இதெல்லாம் பிறக்கிறவங்கெல்லாம் வம்சத்தை பின்னாடி யோசித்து பார்த்தீங்கன்னா கோவிலில் திருடின பணமாக இருக்கும், கோவிலேருந்து எடுத்த பணமாக இருக்கும், எவ்வளோ இருக்கும்.
ஐயோ, இதெல்லாம் கேட்கவே பயமாக தான் இருக்கு எங்களுக்கு. சார், இந்த பிராமணர்கள் மட்டும் புத்திசாலி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்
அது காமெடி ஸ்டேட்மெண்ட்டு.
சார். சொன்னது யாருன்னு தெரியும்.
நான் சில இது மதுவந்தி தானே, அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது சார். மதுவந்தியெல்லாம் அரசியலுக்கு புதுசு, வயசில் ரொம்ப சின்ன பொண்ணு. என் ஃப்ரெண்டு மகேந்திரனுடைய டாட்டர்.
பொதுவெளியில் பேசும்பொழுது நான் தான் சொன்னேனே, நான் வந்து புட்சாலின்னு சொல்லலாம், இல்லை நம்மெல்லாம் புட்சாலின்னு சொல்லலாம். இப்போ அதுக்காக ஒரு சுந்தர் பிச்சை இருக்காருன்னா உடனே சுந்தர் பிச்சை அந்த சமூகத்துக்கே அவர் தான் அடையாளம்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு ஏற்பாடு இல்லை. இப்போ பாருங்கள், அமெரிக்காவில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளியா அங்கே போயிட்டாங்க. அவன் அமெரிக்கன் சிட்டிசன். என் பொண்ணு இப்போ அமெரிக்கன் சிட்டிசன். அவ சொல்லுவா, I love this country அப்படின்பா. ஆனால் இந்தியாவை பற்றி பேசும்போது என்னமோ வர முடியல அப்படின்னு தான் சொல்லுவாள். ஆனால் அவள் அமெரிக்கன் சிட்டிசன், அவள் அமெரிக்க நாட்டுக்குத்தான் விசுவாசமாக இருக்க முடியும். இது வந்து இதெல்லாம் உளறல் சும்மா, அதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு 1000 ரூபா ஃபோனு, ஒரு வலது கையில் டீ, இடது கையில் பீடி இருந்ததுன்னா என்ன வேணால் எழுதிக்கலாம். நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கேன், இந்த ட்விட்டர் இருக்குல்ல, அது வந்து ஹைவேல இந்த பஸ்ஸு நிற்கும், அங்கே பக்கத்தில் இருக்கிற பப்ளிக் டாய்லெட்டு மாதிரி. அங்கே போய் அங்கே அவசரத்துக்கு ஓட்டுனா 2 ரூபா, ஒன்றுக்கு போகிறதுக்கு 2 ரூபா, இதுக்கு போகிறதுக்கு 5 ரூபான்னு வாங்குவாங்க.
போனோம்னா
நானும் அங்கே போனால் பார்த்தா கதவுல எழுதியிருப்பான், கலா நான் உன்னை காதலிக்கிறேன். கலா என்றைக்கு அங்கே வரப்போகிறா, அதை என்றைக்கு அவள் படிக்க போகிறா? இது ஒரு அவனுடைய வெளிப்பாடு. இந்த முக்கில் அதையும் சேர்த்து எழுதிட்டு போகிறான்னு போகிறான், அவ்வளோதான்.
அதாவது ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஏற்றுக்கவே இல்லை கொஞ்சம் கூட.
சார் எனக்கு எதுக்கு சார் அவங்க ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் எனக்கு எதுக்கு? நான்
இல்லை, நீங்கள் பிராமணர்ன்றதால உங்களுக்கு கேட்குற அவ்வளோதான் சார்.
தயவுசெய்து பிராமணர்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் என்னென்னா, அவன் அவன் தனியாக சிந்திக்கக்கூடியவன். இந்த ஆள் எனக்கு என்ன, இந்த ஆள் யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு நினைக்கிறவங்க எல்லாருமே சார் பொதுவானவர்கள். அதனால் முடிஞ்சால் உதவி செய்வான், இல்லை விலகி போயிடுவான். நான் எப்படின்னு சொன்னால், எனக்கு சின்ன வயசில் 1வது 2வதுலேருந்தே பீட்ரு, ஜானு, அது ஹுசைன் இல்லை, அது முஸ்தாஃபா, இந்த மாதிரி தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு.
ஹுசைனு.
பக்கிரி, பால்கார இவர் கோபால், இன்றைக்கும் பால் ஊற்றின்னு இருக்கிறார். என்ன சேகர் எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கிறேன் கோபால், வா காப்பி சாப்பிட்டு போ. ஐயா நானே பால் ஊற்றணும், நீ எதுக்கு உனக்கு எதுக்கு காப்பி கொடுக்குது அப்படின்ட்டு போ. ஃப்ரெண்டாக தான் இருக்கும், என்ன இருக்குது தப்பு? நான் என்ன சொல்ல வரேன், அந்தந்த குடும்பத்தில் இருக்கிற ரிச்சுவல்ஸ் இருக்கு இல்லையா, அது என் குடும்ப சடங்கு. இப்போ நான் விபூதி இன்றைக்கி அமாவாசை தர்ப்பணம் பண்ணினேன், விபூதி இட்டுருக்கேன். நீங்கள் வரேங்கிட்டாலும் விபூதிலாம் அழிச்சிட்டு அப்படி என்னத்துக்கு? இதையே ஒரு சிலுவை போட்டுக்கிட்டு ஒரு கிறிஸ்டியன் இருந்தா, பா பாட்டிய ட்ரூ கிறிஸ்டியன் சிலுவை போட்டிருக்கார் அப்படிங்கிறோம். அதே தொப்பி வச்சுட்டு வரும்போது அடடா உண்மையான முஸ்லீம்ப்பா அப்படிங்கிறோம். இப்போது நம்ம மட்டும் விபூதி போட்டோம் என்ன ஐயா பட்டை பட்டையாக போட்டோம், பட்டையும் கொட்டையுமா தெரியுதே, அசிங்கமாக இல்லது? நம்மளே நம்ம மேலே ஏன் காரி துப்பிக்கணும்? அதுதான் சொல்ல வரேன். அது வந்து எனக்கு தெரிந்த வரைக்கும் பூணூல் போட்டால் அது ஏதோ பிராமணர்களுக்கே அடையாளங்கிறதே தவறானது. ஆசாரி பூணூல் போடுவார், செட்டியார் போடுவார், அந்த 5 5 6 ஜாதிக்காரர்கள் போடுவாங்க. தவறவும் ஹிந்துவாக பிறந்தவர்கள் வாழ்க்கையில் 2 முறை பூணல் போடுவாங்க. ஒன்று திருமணத்தன்னைக்கு போடுவாங்க, இல்லைன்னா தாய் தந்தையருக்கு கர்மம் செய்யும்போது போடுவாங்க. அப்புறம் என்ன, அதை ஏன் கேவலமாக பேசணும்? நான் ஒருத்தன் பூணல் இருப்பேன், நான் சரி செயின் இருக்கிறதுக்கு உனக்கு சான்ஸ் இல்லை, பூணல் இருக்கிற அப்படின்னு. அடுத்தவன் பூணலை எப்படி தொடுவே? அடுத்தவருடைய ஒரு பொருளை நீ தொடுவது இது, அதை அறுத்துட்டா போயிடுமா?
அதாவது அவங்க
ஜாதியை ஒழிக்கவே முடியாது, முடிக்கவே இதுதான் உண்மை யதார்த்தம். 50 ஆண்டு காலில் அவர் ஒழிச்சிட்டாரு, இவர் ஒழிச்சு என்ன ஒழிச்சிட்டார்? 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி 60 70 ஜாதியோ என்னமோ 75 ஜாதியோ இருந்தது. இப்போ 350 ஜாதி இருக்குது. என்னத்தை ஒழிச்சிட்டார்? பெருகிட்டார், எல்லாத்தையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அவரும் மனுஷன் தானே சார்.
யார்
அவங்க இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவு பண்ணாங்க, போயிட்டாங்க.
என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலை, பண்ணுறேன்னு சொன்னாங்க.
நான் பூணில் இருக்கிறதுனா பின்னாடி இருந்த காரியத்தை முன்னாடி வச்சு தான் அவங்க அறுக்க ஆரம்பிச்சாங்க. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
பின்னாடி என்ன காரியம்?
இது போல் இவங்க மேலே இருக்காங்க, கீழே இருக்க மக்களை ஒடுக்குறாங்க, இது போல் காரணங்களை சொல்லி பண்ணியிருந்தாங்க.
யார் ஒடுக்குறாங்க? யாரும் ஒடுக்கல. அதுவே தவறான செயல். இது வரைக்கும் ஜாதி சண்டை யார்கிட்ட வந்திருக்கு?
அப்புறம் எப்படி சார் இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரிஞ்சுது?
அதுதாங்க, அதுதான் வந்து 97% வர்சஸ் 3% சண்டை போட்டால் 97 ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கிரிமினல் மைண்டோட ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். கடைசியில் சண்டை முழுக்க 97%க்குள்ளே தான் நடக்குது. இந்த 3%ல் 1% அமெரிக்கா போட்டான், பாக்கி 2% அவன் வேலையை பார்த்துன்னு உட்காந்துருக்கிறான்.
Super sir. ஆனால் இவ்வளோ போல்டாக பேசி நினச்சி பார்க்கல, நான் எல்லாத்தையும் ஓப்பனாக அடிக்கிறீங்க.
இல்லை சார், உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து இப்போ நீங்கள் இப்போ இத்தனை பேர் வந்தீங்களே, வித்தகன் இருக்கார் இங்கே உட்காந்துருக்காரு. இவரை வந்து எனக்கு 20 வருஷமாக தெரியும். அவர் என்ன கம்யூனிட்டின்னு எனக்கு தெரியாது. எதுக்கு தெரியணும்? எங்கள் வீட்டில் காஃபி வரும், ஒரே சைஸ் டம்ளரில் தான் வரும், ஒரே டம்ளரில் தான் வரும். எனக்கு ஒன்று எனக்கு புடி வச்சது, அவருக்கு புடி வைக்காதது, அந்த மாதிரி எதுவுமே வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது சரியாக வராதில்ல.